ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்யூரிட்டி என்ன பண்றாரு பாருங்க. ஆஃபீஸ் முன்னாடி ஒருத்தர் காரை நிப்பாட்ட போறாரு. என்னுடைய முதலாளி ஆஃபீஸ் முன்னாடி யாரையும் காரை நிப்பாட்ட விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்க காரை ஓரமா நிப்பாட்டுங்கன்னு சொல்லும்போது நான் யாருன்னு தெரியுமா, உன்னுடைய முதலாளி கிட்ட நான் தான் நிப்பாட்டினேன்னு சொல்லுன்னு சொல்றாரு. ஆனா இந்த செக்யூரிட்டி கேட்கவே இல்லை. அவர் பலார்னு அரைஞ்சிறாரு. நீ என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, உன்னுடைய கார் எடுக்கலன்னா உன்னுடைய கார் கண்ணாடி உடைச்சிருவேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நான் யாருன்னு உனக்கு காட்டுன்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு போயிட்டு ஓரமா பார்க் பண்ணிட்டு மேல இவருடைய முதலாளி போய் மீட் பண்றாரு. அப்ப உன்னுடைய செக்யூரிட்டி என்ன கேவலப்படுத்திட்டா, இனி எந்த ஒரு பொருளும் உங்ககிட்ட இருந்து வாங்க மாட்டேன்னு சொல்லும்போது கோவப்படாம உட்காருங்க, நான் அந்த செக்யூரிட்டி கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஒரு கஸ்டமர்கிட்ட இப்படி தான் நடந்துப்பீங்களா, அவர் யாரு தெரியுமான்னு கேட்கும்போது, சார் யாரா இருந்தாலும் காலைல நீங்க என்ன சொன்னீங்க, என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி யாரையும் காரை நிப்பாட்டாம பாத்துக்கணும்னு சொன்னீங்க, எல்லாம் விஐபின்னு சொல்றாங்கன்னு சொன்ன உடனே யாருடைய காரா இருந்தாலும் நிப்பாட்ட கூடாதுன்னா கூடாதான், அப்படி யாராச்சும் நிப்பாட்டினாங்கன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு நீங்க சொல்லிட்டு போனீங்க, நீங்க சொன்னதை தானே செஞ்சேன்னு சொல்றாரு. அதெல்லாம் சரி, எல்லாம் இருக்கட்டும், ஆனா அவர் வேல்யூபிள் கஸ்டமர், அவர்கிட்ட நீ மன்னிப்பு கேளு, இல்லைன்னா நான் உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லும்போது நண்பன் பட ஜீவா மாரி உங்கள் வேலையை நீங்களே வச்சுக்கோங்க, என்னுடைய ஆட்டிடியூடை நானே வச்சுக்கிறேன், அவங்க கிட்ட என்னால் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு.